வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் விசித்திரமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தோட கடைசியில அமெரிக்காவோட வேலை வாய்ப்பு சந்தை ரொம்பவே மோசமான நிலைக்கு போய்கிட்டு இருக்கு.
ஆமா, தொற்று நோய்க்கு பிறகு இதுதான் மிக மோசமான நிலைன்னு சொல்றாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் முதலீட்டாளர்கள் இந்த நிலைமை இன்னும் மோசமாகணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி தெரியுது. ஒருத்தரோட வேலை போறதுன்னு இன்னொருத்தருக்கு எப்படி ஒரு நல்ல செய்தியா இருக்க முடியும்? இந்த முரண்பாட்டை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இத மேலோட்டமா பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். இது வெறும் பொருளாதாரம் சரியுது, வேலைவாய்ப்பு குறையுதுங்கிற நேரடியான கணக்கில்ல.
இதுக்குள்ள வேற ஏதோ ஒரு கணக்கு இருக்கு.
இருக்கு. இதுக்குள்ள ஒரு பெரிய அமைப்பு எப்படி இயங்குது, ஒரு பிரச்சனை வரும்போது அரசாங்கம் எப்படி எதிர்வினை ஆற்றுது, அந்த எதிர்வினையால யாருக்கு லாபம் கிடைக்குதுன்னு ஒரு சுழற்சி இருக்கு. அந்த சுழற்சியை நாம இப்போ விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இப்போ கள நிலவரம் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். நிறுவனங்கள் ஆட்களை வேலையை விட்டு அனுப்புறது ஒரு பொருளாதார மந்தநிலை காலத்துல நடக்கிற மாதிரி ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, புதுசா வேலைக்கு ஆள் எடுக்கிறதும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இப்போதான் மிக குறைவா இருக்கு.
திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படி ஒரு சரிவுக்கு என்ன காரணம்?
இதுக்கு ஒரு காரணம்னு சொல்லிட முடியாது. பல விஷயங்கள் ஒன்னா சேர்ந்து இந்த நிலையை உருவாக்கியிருக்கு. அதுல மூணு முக்கியமான காரணங்களை இந்த தகவல்கள் சுட்டி காட்டுது. மொதல் விஷயம் வந்து வரிகள், அதாவது Tariffs.
வெளிநாடுகள்ல இருந்து வர்ற பொருட்கள் மேல அமெரிக்கா விதிச்ச வரிகள் தானே?
அதேதான்.
இதோட நோக்கம் அமெரிக்காக்குள்ளேயே உற்பத்தியை பெருக்கி இங்கேயே வேலை வாய்ப்புகளை உருவாக்கணுங்கிறது தானே?
அதுதான் நோக்கம். ஆனா நடந்த ஆய்வுப்படி இதனால சில துறைகள்ல வேலைவாய்ப்புகள் உருவானாலும் மத்த துறைகள்ல ஏற்பட்ட இழப்பு அதை விட அதிகமா இருந்திருக்கு. சொல்லப்போனா நினைச்சதுக்கு நேர்மாறா மொத்தத்துல வேலை இழப்புக்கு இது ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு.
ஆக வேலை வாய்ப்புகளை காப்பாத்து கொண்டு வந்த ஒரு விஷயம் இப்போ அதுக்கே எதிரா வேலை செய்யுது. இதுவே ஒரு முரண்தான். சரி, இதை தாண்டி வேற என்ன பெரிய காரணம் இருக்கு? ஏன்னா தொழில்நுட்ப உலகத்துல ஒரு பெரிய மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க சரியா கணிச்சீங்க. ரெண்டாவது மிக முக்கியமான காரணம் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI.
அது எப்படி வேலை வாய்ப்பை பாதிக்குது?
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏஐயோட வளர்ச்சி அசுர வேகத்துல இருக்கு. இப்போ நிறுவனங்கள் ரொம்ப எளிமையா ஒரு கணக்கு போடுறாங்க. பத்தாயிரம் ஊழியர்களை வச்சு ஒரு வேலையை செய்யறதுக்கு பதிலா மூவாயிரம் ஊழியர்களையும் எழுபதாயிரம் AI ஏஜென்ட்டுகளையும் வச்சு செஞ்சா என்ன?
செலவும் ரொம்ப கம்மி, விடுப்பும் கேட்காது, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யும்னு யோசிக்கிறாங்க.
ஆமா, இது வெறும் யோசனை இல்ல, செயல்பாட்டுக்கே வந்தாச்சுன்னு புரியுது. இது வேலைவாய்ப்பு சந்தையோட அடிப்படையே மாத்துற ஒரு விஷயம்.
இது இல்லாம மூணாவது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அது என்ன?
மூணாவது காரணம் கடன் கட்டுப்பாடுகள். வங்கிகள் தங்களோட கையிருப்பு பணத்தை குறைச்சிருக்காங்க.
கையிருப்பு கம்மியா இருக்கும்போது வங்கிகள் கடன் கொடுக்கறத குறைப்பாங்க.
அப்போ தனிநபர்களுக்கு வீடு, கார் வாங்க கடன் கிடைக்கிறது குறையும்.
நிறுவனங்களுக்கு தொழில் விரிவாக்கத்துக்கு கடன் கிடைக்கிறதும் குறையும். இப்படி கடன் ஓட்டம் குறையும் போது மக்கள் செலவு பண்றதும் நிறுவனங்கள் முதலீடு பண்றதும் குறையும். இது ஒட்டுமொத்த பொருளாதாரத்தோட வேகத்தையே குறைக்குது.
வரிகள், AI, கடன் குறைவு, இவ்வளவு பிரச்சனைகள் ஒன்னா சேர்ந்து அழுத்துதுன்னா அமெரிக்கா ஏற்கனவே ஒரு பொருளாதார மந்தநிலைக்குள்ள போயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
அதிகாரப்பூர்வமா அப்படி அறிவிக்க முடியாது. ஒரு பொருளாதாரம் தொடர்ந்து இரண்டு காலாண்டுகள், அதாவது ஆறு மாசம் சரிவை சந்திச்சா மட்டும்தான் அத மந்த நிலை, அதாவது Recession சொல்லுவாங்க.
இப்போ அந்த நிலைமை இல்லையா?
இங்கதான் ஒரு ஆச்சரியமான புள்ளி விவரம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முதல் காலாண்டுல பொருளாதாரம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சுருங்குச்சு. அதனால எல்லாரும் மந்த நிலையை எதிர்பார்த்தாங்க.
ஆனா அப்படி நடக்கலையா?
நடக்கல. ரெண்டாவது காலாண்டுல பொருளாதாரம் மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் வேகமா வளர்ந்துடுச்சு. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய வளர்ச்சி.
அப்போ இப்போதைக்கு மந்த நிலை இல்லை.
இல்ல, மூணாவது காலாண்டும் வளர்ச்சியில தான் இருக்கும்னு கணிக்கிறாங்க. அதனால வரப்போற நான்காவது காலாண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முதல் காலாண்டும் தொடர்ச்சியா சரிவை சந்தித்தால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தோட மத்தியில மந்த நிலைன்னு அறிவிக்க வாய்ப்பு இருக்கு.
இது ஒரு முக்கியமான விஷயம். வேலைவாய்ப்பு சந்தை மோசமா இருக்கு, ஆனா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி வளர்ந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி உருவாகுது மாதிரி தெரியுதே. இது எப்படி சாத்தியம்?
மிக சரியான கேள்வி. இதுதான் இப்போ பொருளாதாரத்துல நடக்கிற ஒரு பெரிய மாற்றம். முன்னெல்லாம் வேலைவாய்ப்பு அதிகமா இருந்தா பொருளாதாரம் வளருதுன்னு அர்த்தம். ஆனா இப்போ அப்படி இல்ல.
ஏன்?
AI மாதிரி தொழில்நுட்பங்கள்ல ஒரு நிறுவனம் கோடிக்கணக்குல செலவு செய்யலாம். அது ஜிடிபி கணக்குல பெரிய வளர்ச்சியா தெரியும். ஆனா அதே சமயம் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க ஆட்களை வேலையை விட்டு நிறுத்தலாம்.
அதனால மொத்த செலவு குறையாம பொருளாதாரம் வளர்ற மாதிரி தெரியும், ஆனா வேலை வாய்ப்புகள் குறையும்.
ஆமா, இந்த ரெண்டும் பிரிய ஆரம்பிச்சிருக்கு.
சரி, இப்போ நாம ஆரம்பிச்ச அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். வேலைவாய்ப்பு சந்தை சரியுது, மக்கள் கஷ்டப்படுறாங்க, ஆனா முதலீட்டாளர்கள் இது இன்னும் மோசமாகணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு இது சுத்தமா புரியல. இது ஒரு வித இரக்கமற்றத்தனம் மாதிரி தெரியுது. இதுக்கு பின்னால இருக்கிற தர்க்கம் என்ன?
இது மனிதநேய அடிப்படையில பார்க்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா நிதிச்சந்தையோட தர்க்கம் வேற மாதிரி இயங்குது. முதலீட்டாளர்கள் மக்களின் கஷ்டத்துல பந்தயம் கட்டல.
அப்ப எதுல பந்தயம் கட்டுறாங்க?
அவங்க அரசாங்கத்தோட எதிர்வினையில பந்தயம் கட்டுறாங்க. பல வருஷங்களா சந்தை ஒரு விஷயத்துக்கு பழகிடுச்சு. பொருளாதாரம் மோசமான நிலைக்கு போகுதுன்னு தெரிஞ்சா அத சரி செய்ய அரசாங்கமும் மத்திய வங்கியான ஃபெடரல் ரிசர்வும் நிச்சயம் களத்துல இறங்குவாங்க.
அவங்க அப்படி என்ன செய்வாங்க?
அவங்க கையில இருக்கிற முக்கியமான ஆயுதம் ஸ்டிமுலஸ், அதாவது ஊக்கத்தொகை. இன்னும் நேரடியா சொல்லணும்னா அதிகமா பணத்தை அச்சிட்டு பொருளாதாரத்துக்குள்ள விடுறது.
பணத்தை அச்சிடுறதா? அது எப்படி ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகும்? அது விலைவாசியை ஏத்திடாதா?
நிச்சயமா ஏத்தும். ஆனா அது ரெண்டாவது கட்ட விளைவு. முதல் கட்ட விளைவு என்னன்னு புரிஞ்சுக்க அமெரிக்க அரசாங்கம் தான் அந்த நாட்டிலேயே மிகப்பெரிய செலவாளின்னு நாம தெரிஞ்சுக்கணும்.
அவங்க எவ்ளோ செலவு பண்றாங்க?
உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்க சுமார் ஏழு ட்ரில்லியன் டாலர் செலவு பண்றாங்க. ஆனா வரியா வர்றது அஞ்சு ட்ரில்லியன் டாலர் தான்.
அப்போ டூ ட்ரில்லியன் டாலர் பற்றாக்குறை. இந்த காசுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க?
கடன் வாங்குவாங்க. சில சமயங்கள்ல இந்த கடனை சரி செய்ய மத்திய வங்கி புதுசா பணத்தை அச்சிட்டு அரசாங்கத்துக்கு கொடுக்கும். இப்படி புதுசா அச்சிடப்பட்ட பணம் வங்கி அமைப்புக்குள்ள வரும்போது ரெண்டு விஷயம் நடக்கும்.
என்னது?
ஒன்னு, வட்டி விகிதம் குறையும். அதனால பேங்க்ல பணத்தை வச்சிருக்கிறது லாபமா இருக்காது. ரெண்டாவது, வங்கிகள் கிட்ட கடன் கொடுக்க நிறைய பணம் இருக்கும்.
அப்போ இந்த மலிவான பணம் ஒரு இடத்துல தேங்காம எங்கேயாவது போகணும்.
பணம் வளரக்கூடிய ஒரு இடத்தை தேடும். அதுக்கு மிக எளிதான இடம் பங்குச்சந்தை.
ஓ, அதனால தான் பொருளாதாரம் கராபானா அரசாங்கம் பணத்தை அச்சிடும், அந்த பணம் பங்குச்சந்தைக்குள்ள வரும், அதனால பங்குகள் விலை மேல போகணும் முதலீட்டாளர்கள் கணக்கு போடுறாங்க.
ஆமா, ஏதோ ஒரு விதத்துல பழகி போன விளையாட்டு மாதிரி ஆகிடுச்சு.
ஓ, ஓகே, இப்போ அந்த தொடர்பு புரியுது. அதாவது மோசமான செய்தி, அதுக்கப்புறம் அரசாங்கத்தின் தலையீடு, பணப்புழக்கம் அதிகரிப்பு, கடைசியா பங்குச்சந்தை உயர்வு. இந்த சுழற்சியை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. சரி, அரசாங்கம் பணத்தை அச்சிட்டு பொருளாதாரத்துக்குள்ள விடுது. இதனால எல்லாருக்கும் நல்லது தானே நடக்கணும்?
தோற்றத்துக்கு அப்படித்தான் தெரியும். ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னா, இப்படி உருவாக்கப்படுற பணம் கடைசியில சமமா எல்லாருக்கும் போய் சேர்றதே இல்ல.
அப்போ யாருக்கு அதிகமா போகுது?
அது ஊழியர்களை விட நிறுவன உரிமையாளர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் தான் அதிக பலனை கொடுக்குது.
இது எப்படி நடக்குது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். பணம் எப்படி ஒரு சாராருக்கு மட்டும் அதிகமா போகுது?
நிச்சயமா. புதுசா பணம் அதிகமா புழக்கத்துக்கு வரும்போது பொருட்களோட விலைவாசி ஏறும். இதத்தான் நாம பணவீக்கம்னு, அதாவது இன்ஃப்ளேஷன்னு சொல்றோம். நாம எல்லாரும் சூப்பர் மார்க்கெட்ல இதை உணர்ந்திருப்போம்.
ஆமா, போன வருஷம் வாங்கின அதே சம்பளத்துக்கு இப்போ குறைவான பொருட்களை தான் வாங்க முடியுது.
அதுதான் விஷயம். ஆனா இங்க நாம யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி, நாம அதிகமா கொடுக்கற அந்த பணம் யாருக்கு போகுது?
அந்த பொருட்களை விற்கிற நிறுவனங்களுக்கு போகுது.
ஆமா, அவங்களோட வருமானமும் லாபமும் அதிகரிக்குது. அந்த லாபம் அந்த நிறுவனத்தோட உரிமையாளர்களுக்கும் பங்குதாரர்களுக்கும் தானே சொந்தம்.
ஓ, இப்ப புரியுது. பணம் நுகர்வோர் கையிலிருந்து சொத்து வச்சிருக்கிறவங்க கைக்கு மறைமுகமா மாற்றப்படுது.
இதுதான் அந்த அமைப்பு செயல்படுற விதம். இதுக்கு ஒரு வலிமையான புள்ளி விவரம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அமெரிக்கால பணவீக்கம் சுமார் இருபத்தஞ்சரை பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு.
சரி.
ஆனா அதே காலகட்டத்துல சராசரி வருமானம் உயர்ந்தது வெறும் இருபத்தி மூணு பர்சன்ட் தான்.
அடேங்கப்பா, அதாவது சம்பள உயர்வு விலைவாசி உயர்வை கூட ஜெயிக்கல. மக்கள் உண்மையில ஏழையா இருக்காங்க. இந்த புள்ளி விவரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இது நிறைய பேர் உணர்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு எண்ணெயை கொடுக்குது.
ஆமா, எவ்வளவுதான் உழைச்சாலும் முன்னுக்கு போக முடியல, ஒரே இடத்துல ஓடுற மாதிரி இருக்குங்கிற உணர்வு. மெதுவா வேகம் கூடுற ஒரு ட்ரெட்மில்ல ஓடுற மாதிரி.
நல்ல உவமை. ஆனா அதே ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்துல அமெரிக்க பங்குச் சந்தையான S and P five hundred சுமார் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு.
என்னது, எண்பத்தஞ்சு சதவீதமா?
ஆமா. இப்ப பாருங்க, சம்பளம் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் உயருது, ஆனா பங்குச்சந்தை எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உயருது. இந்த வித்தியாசம்தான் பணம் யாருக்கு அதிகமா லாபம் கொடுக்குதுங்கிறத காட்டுது.
அப்போ இந்த பொருளாதார அமைப்பை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செயல்படுறது தான் முக்கியம்னு தெரியுது. இதுல முதலீடு செய்யறது ஒரு முக்கியமான வழியா இருக்கு. இந்த அமைப்புல முதலீட்டாளர்கள் எப்படி செயல்படுறாங்க?
இது ஒரு முதலீட்டு ஆலோசனை இல்ல. ஆனா இந்த தகவல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டு முக்கியமான அணுகுமுறைகளை விளக்கலாம். முதலாவது செயலற்ற முதலீடு, அதாவது Passive Investing.
Passive Investingனா என்ன?
இதுல சந்தை ஏறுனாலும் இறங்குனாலும் அத பத்தி பெருசா கவலைப்படாம தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட தொகைய முதலீடு செஞ்சுட்டே இருக்கிறது. நாம இப்போ பேசின மோசமான செய்தி, ஊக்கத்தொகை, சந்தை உயர்வுங்கிற சுழற்சி நீண்ட காலத்துல தொடரும் நம்புறவங்க இந்த வழிய பின்பற்றுவாங்க.
அதாவது அவங்க மொத்த அமைப்பின் மேல பந்தயம் கட்டுறாங்க.
சரியா சொன்னீங்க. இதுக்கு S P Y மாதிரி நிதிகளை பயன்படுத்துவாங்க. இது அமெரிக்காவோட ஐநூறு பெரிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யும் ஒரு குறியீட்டு நிதி.
இன்னும் கொஞ்சம் தொழில்நுட்ப நிறுவனங்கள்ல கவனம் செலுத்தணும்னா?
அதுக்கு Q Q Q மாதிரி நிதிகள் இருக்கு. இதுல ஏற்ற இறக்கம் அதிகமா இருக்கும், ஆனா நீண்ட காலத்துல நல்ல வருமானம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இது ஒரு வழி. அதாவது அமைப்பை நம்பி முதலீடு செய்யறது. ரெண்டாவது வழி என்ன?
ரெண்டாவது செயல்திறன் மிக்க முதலீடு, அதாவது Active Investing. இது கொஞ்சம் வித்தியாசமானது. இதுல மொத்த சந்தையையும் நம்புறதுக்கு பதிலா பணம் அடுத்து எங்க நகர போகுது, எந்த துறை அரசாங்கத்தோட ஊக்கத்தொகையால அதிகமா வளர போகுதுன்னு ஆழமா ஆய்வு செய்வாங்க.
இதுக்கு அதிக உழைப்பும் அறிவும் தேவைப்படுமே.
ஆமா, நிச்சயமா. உதாரணத்துக்கு அரசாங்கம் பசுமை ஆற்றலுக்கு அதிக ஊக்கத்தொகை கொடுக்குதுன்னா அந்த துறையில இருக்கிற சிறந்த நிறுவனங்களை கண்டுபிடிச்சு முதலீடு செய்யறது. இல்ல A I துறை தான் அடுத்த பெரிய வளர்ச்சின்னு கணிச்சா அதுல முதலீடு செய்யறது. இதுக்கு சந்தை நகர்வுகளை சரியா கணிச்சு முன்கூட்டியே செயல்படணும்.
இதுல ரிஸ்கும் அதிகம்.
ரிஸ்க் அதிகம், ஆனா வெற்றி அடைஞ்சா லாபமும் அதிகம்.
ஆக மொத்தத்துல A I, புதிய வரிகள், கடன் கட்டுப்பாடுகள் மாதிரியான பெரிய மாற்றங்களால அமெரிக்க வேலைவாய்ப்பு சந்தை ஒருவித அழுத்தத்தை சந்திக்குது. இதனால அதிகாரப்பூர்வமா மந்த நிலை வருமானம் உறுதியா தெரியல. ஆனா பொருளாதாரம் கொஞ்சம் தடுமாறினாலே அரசாங்கம் பணத்தை அச்சிட்டு அதை ஊக்குவிக்கும்னு முதலீட்டாளர்கள் ரொம்ப நம்பிக்கையா எதிர்பார்க்கறாங்க.
ஆமா, அப்படி உருவாக்கப்படுற பணம் வரலாறு காட்டுறபடி சம்பளம் வாங்குறவங்களோட வாங்கும் சக்தியை விட சொத்துக்கள்ல முதலீடு செஞ்சவங்களோட செல்வத்தை தான் வேகமா அதிகரிச்சிருக்கு.
அதனால பணம் எப்படி பயணப்படுது, ஒரு பொருளாதார அமைப்புல ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்கு கிடைக்கிற தீர்வுனால யார் அதிகமா பயனடைறாங்கங்கிற புரிதல் தான் இங்க முக்கியமா இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த உரையாடல் முழுக்க வேலை இழப்புக்கு ஏஐ ஒரு முக்கிய காரணம்னு பார்த்தோம். எதிர்காலத்துல ஏஐ இன்னும் சக்தி வாய்ந்ததாகும் போது இப்போ கொடுக்கற மாதிரி பணத்தை மட்டும் அச்சிட்டு மக்களுக்கு கொடுக்கற இந்த ஊக்கத்தொகைகள் போதுமானதா இருக்குமா? அல்லது லட்சக்கணக்கான பாரம்பரிய வேலைகள் இல்லாத ஒரு உலகத்துக்கு ஏத்த மாதிரி அரசாங்கங்கள் இந்த பொருளாதார அமைப்பையே அடிப்படையில மாத்தி யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுமா? யோசிச்சு பாருங்க.